Hello and back to Bhavani lifestyle. இந்த காய் சமையல் பண்ணலான்னா காலையில் க்ளீன் பண்ணவும் டைம் கிடைக்கிறதில்ல, நைட்டில் க்ளீன் பண்ணவும் டைம் கிடைக்கிறது. அரை கிலோ வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு கொஞ்சம் வம்பாயிட்டு அது ஒன்று பட்டு ஒன்று இன்னும் ரொம்ப வம்பாகுது. வாங்க க்ளீன் பண்ணி இந்த காய் க்ளீன் பண்ணுறதுக்கு ஏன் டைம் ஆகுது? சோம்பேறி இருக்கு. ரெண்டு ரெண்டாக பொளந்து எடுக்கணும். அப்படியே நமக்கு இப்படி முழுசாக கட் பண்ணால் பூச்சி புழு எதுக்கும் பயமாக இருக்கறனால இப்படி நம்ம பொளந்து பொளந்து தான் கட் பண்ணணும். இது எப்படியும் அரை மணி நேரம் ஆகும். உள்ள பருப்பு வச்சாச்சு, உள்ள சோறு வச்சாச்சு. இனி இதை க்ளீன் பண்ணிடலாம். மணி 10:30, நான் 10:15க்கு வீட்டுக்கு வந்தேன். இப்போ எவ்வளோ நேரத்தை சமையல் முடியுது நான் காட்டுறேன். இது பாருங்கள், இப்படி தான் உடச்சி எடுத்துருக்கேன். இதில் இந்த முத்து இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா காய வச்சு எடுத்தோம்னா இந்த ராஜ்மான்னு ராஜ்மா பிரியாணி பண்ணுவாங்க போல். எனக்கு இது ராஜ்மா மாதிரி தான் இருக்குது. சமையல் பண்ணலாம் வாங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. காயை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி காய வச்சுக்கலாம். மிளகாத்தூள், தனியா பவுடர், மஞ்சத்தூள். நான் இதில் உப்பு போட்டால் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். தண்ணி எதுவும் ஊற்றாமல் 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு 15 நிமிஷம் ஆச்சு வேகிறதுக்கு. வெந்துட்டு வாங்க நம்ம வீட்டில் சாப்பாடு.